அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி எண்ணையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற ஒரு விஷயம் உங்கள் அனைவருக்குமே வாழ்நாள் முழுவதும் பலன் தரக்கூடிய அற்புதமான பதிவை தாங்க பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் தொடர்ந்து பண தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அற்புதமான வேதிக் சுவிட்ச்வேர்டு, வேத மந்திரம், அதே போல் பார்த்திங்கன்னா மிராக்கல் நம்பர்ஸ், ஏஞ்சல் நம்பர்ஸ், மந்திரம் இதெல்லாம் கொடுத்துக்கிட்டே வர நிறைய பேருக்கு அது பலன் கொடுக்குது. அதே போல் தான் இன்றைக்கும் உங்கள் வாழ்க்கையில் பண தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அற்புதமான ஒரு பதிவை தான் பார்க்க போகிறோம். இதை வந்து நான் சொல்லக்கூடிய மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது கண்டிப்பாக இருபத்தி நாலு மணி நேரமும் பணம் உங்களை தேடி வரும். நீங்கள் எதிர்பார்த்த பணமும் கிடைக்கும். உங்களுடைய பர்ஸ் எப்பொழுதும் காலியாக இருக்காது, எப்பொழுதுமே பணம் இருந்து கொண்டே இருக்கும். அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு மெத்தடை தான் பார்க்க போகிறோம். அது கூடவே பிஸ்னஸ் நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் ஆகணும், சேல்ஸ் நல்லா நடக்கணும், உங்களுடைய தொழில் நல்ல வளர்ச்சி அடையணும் அப்படின்றதுக்காக ஒரு நம்பர் கொடுக்க போகிறோம். அது கூடவே இது வரைக்கும் நடக்கவே நடக்காது அப்படின்னு நீங்கள் விட்ட விஷயத்தை நடத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான ஏஞ்சல் நம்பர், அதாவது மூணு விஷயத்தை இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது மூணுமே உங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் பலன் தரக்கூடியது. அது என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோட பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. அது கூடவே வராகி எண்ணெயுடைய மிராக்களை பார்த்தெல்லாம் ஒரு சகோதரி நம்ம கூட ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. கருங்கல்லில் வராகி எண்ணெயுடைய முகம் அழகாக தெரிஞ்சிருக்கு. அம்மா நெற்றியில் பொட்டு வச்சது போல் இரண்டு கண்களோட ஸ்ரீ வராக முகத்தோட அம்மா அழகாக காட்சி கொடுத்துருக்காங்க. நம்பிக்கையோடு நம்ம அம்மாவை அழைக்கும்போது எங்கே பார்த்தாலும் அன்னையோடைய முகம் போலவே நமக்கு காட்சி தருவாங்க. அந்த அளவுக்கு அற்புதமான கலியுகத்தில் கண்கண்ட தெய்வம் சாயப்பாவும் வராகி அன்னையும். அதனால் அவங்கள தொடர்ந்து நம்பிக்கையோட வழிபடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய பிரார்த்தனைகளை அம்மா நிறைவு செய்வாங்க. அதே போல் ஒரு சகோதரி அவங்களுடைய சக்ஸஸ் ஸ்டோரியை சொல்லியிருக்காங்க. அம்மா லாஸ்ட் இயர் நீங்கள் சொன்ன பிரார்த்தனைகள் செய்தேன், ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கு அப்புறம் அவங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் கிடைச்சிருக்கு, குழந்தை பிறந்து மூணு மாதம் ஆகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குங்கம்மா. வாழ்த்துக்கள். இதே போல் உங்களுடைய பிரார்த்தனையும் நிறைவேறும். ஏன்னா நம்ம சேனலில் சொல்கிற மந்திரங்கள், சுவிட்ச் வேர்டு, மிராக்கல் நம்பர்ஸ் இதெல்லாம் முற்றிலும் உண்மையானது. நம்பிக்கையோடு நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய பிரார்த்தனையும் நிறைவேறும். அதே போல் வியாழக்கிழமை அன்று கூட்டு பிரார்த்தனையில் யார் யாரெல்லாம் உங்களுடைய பிரார்த்தனையை சொல்லியிருந்தீங்களோ அவங்க அனைவருக்காகவும் நாங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டோங்கம்மா. நேற்று சொல்ல மறந்துட்டேன், ஒரு எண்ணூறு பேருக்கு மேலே பிரார்த்தனை பண்ணியிருந்தேன். நேத்தி பார்த்தீங்கன்னா பௌர்ணமி, அதனால் பௌர்ணமி நேத்தி வீடியோவுக்கு கீழே யார் யாரெல்லாம் கமெண்ட்டில் நீங்கள் உங்களுடைய பிரார்த்தனையை சொல்லியிருந்தீங்களோ உங்கள் அனைவருக்காகவும் நான் செப்பரேட்டாக பிரார்த்தனை பண்ணிக்கிட்டேன். கண்டிப்பாக உங்களுடைய பிரார்த்தனையை உங்கள் குலதெய்வமும் சாயப்பா வராகி என்னையும் இந்த பிரபஞ்சமும் நிச்சயமாக நிறைவேற்றி தரும். தொடர்ந்து நம்பிக்கையோடு வழிபடுங்க. அதே போல் இன்றைய பதிவில் நம்ம ஏற்கனவே சொன்னது போல் பண தேவைகளை பூர்த்தி செய்கிறதுக்கும் இருபத்தி நாலு மணி நேரமும் பணம் உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த பணமும் கிடைக்கிறதுக்கும் ஒரு லக்ஸரி லைஃப் வாழக்கூடிய அற்புதமான வாய்ப்பை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு சிம்பிளை தான் பார்க்க போகிறோம். இதை வந்து நீங்கள் எழுதி உங்களுடைய பாக்கெட்டில், பர்ஸில், நீங்கள் தொழில் செய்கிற இடத்துல, அதே போல் கல்லாப்பெட்டிலையும் வைக்கலாம், பீரோலையும் வைக்கும்போது நிச்சயமாக பணவரவில் அதிரடி மாற்றம் ஏற்படும். இந்த அளவுக்கு பணத்தை காந்தம் போல ஈர்த்து வந்து தரக்கூடிய ஒரு சிம்பிளை பார்க்க போகிறோம். அதை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இதுவரைக்கும் நிறைவேறாத எந்த ஒரு வேண்டுதலும் நிறைவேறும். கடினமான இது நான் எவ்வளவோ முயற்சி செஞ்சு பார்த்துட்டேன், எனக்கு என்னுடைய பிரார்த்தனை, அதாவது நான் நினச்சது நடக்கலை, என்னுடைய பிரச்சனை தீரவே மாட்டேங்குது அப்படின்றவங்க நம்பிக்கையோடு நான் இப்போ சொல்லக்கூடிய நம்பரை ரெட் கலர் பென்னு இல்லைன்னா க்ரீன் கலர் பென் இல்லைன்னா ப்ளூ கலர் பென்னால் உங்களுடைய இடது கையில் வாட்ச் கட்டுற இடத்துலையும் எழுதலாம். இல்லைன்னா ஒரு ஒயிட் கலர் பேப்பரில் ரெட் கலர் பென் இல்லைன்னா க்ரீன் கலர் இல்லைன்னா ப்ளூ கலர் பென்னால் நீங்கள் இந்த நம்பரை அந்த பேஜ் முழுக்க எழுதலாம். அடிக்கடி சொல்லிக்கொண்டே இருக்கணும். எத்தனை முறை சொல்கிறீங்களோ அத்தனை முறை சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய பிரார்த்தனை இந்த நம்பர் நிறைவேற்றி தரும். அது என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா seven two one two nine one eight four, seven two one two nine one eight four. இந்த நம்பரை உங்கள் கையிலையும் எழுதி நீங்கள் சொல்லலாம், இல்லை ஏதாவது ஒரு நோட்டில் எழுதி அதை அடிக்கடி பார்த்து அடிக்கடி சொல்லிக்கொண்டே இருங்க. இதை சொல்கிறதுக்கு முன்னாடி உங்களுடைய பிரச்சனை என்னவோ உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அது நிறைவேறணும் அப்படின்னு மனசில் நினச்சிக்கிட்டு நம்ம குலதெய்வத்துக்கும் நம்ம இஷ்ட தெய்வத்துக்கும் பிரபஞ்சத்திடமும் நீங்கள் வந்து நன்றியை சொல்லிவிட்டு இந்த நம்பரை சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய இதுவரைக்கும் நடக்காத எந்த ஒரு பிரார்த்தனையும் நடத்தி கொடுக்கும். இது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஏதாவது தொழில் பண்ணுறீங்க, ஆன்லைன் பிஸ்னஸாக இருக்கலாம், வேறு எந்த சின்னதாக கடை வச்சுருக்கீங்க, இல்லை வந்து பொட்டி கடை வச்சுருக்கீங்க, ஹோட்டல் வச்சுருக்கீங்க, அது வந்து ரொம்ப டல்லாக இருக்குது, வருமானமே இல்லை, அதாவது சேல்ஸ் ஆக மாட்டேங்குது அப்படின்ற அனைவருமே நான் சொல்லக்கூடிய நம்பரை தொழில் செய்கிற இடத்துலையுமே ஒட்டி வைக்கலாம், உங்களுடைய கல்லாப்பெட்டிலையும் வைக்கலாம், உங்களுடைய கையில், அதாவது இடது கையில் வாட்ச் கட்டுற இடத்துல இந்த நம்பரை எழுதி அடிக்கடி பார்த்து சொல்லிக்கொண்டே இருக்கும்போது உங்களுடைய பிஸ்னஸ் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். நீங்கள் எந்த தொழில் பண்ணாலும் அதில் நல்ல ஒரு வளர்ச்சி ஏற்படும், இன்க்ரீஸ் ஆகும் உங்களுடைய பிஸ்னஸ். உங்ககிட்ட இருக்கிற பொருட்கள் நல்ல முறையில் விற்பனையாகும், சேல் ஆகணும் அப்படின்னாலும் இந்த நம்பரை நீங்கள் வந்து அடிக்கடி பார்த்து சொல்லிக்கொண்டே இருக்கும்போது நீங்கள் எந்த தொழில் செய்தாலும் என்ன ஒரு பிஸ்னஸ் பண்ணாலுமே அதில் வந்து நல்ல ஒரு சேல்ஸ் அதிகமாகி நல்ல ஒரு வருமானத்தை பெருக்கி தரக்கூடிய அற்புதமான ஒரு angel number four nine two six four six nine one, four nine two six four six nine one அப்படின்ற நம்பரை ரெட் கலர் பென்னால் எழுதி நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல ஏதாவது ஒரு இடத்துல ஒட்டி வச்சுட்டு அடிக்கடி அதை பார்த்து சொல்லி கொண்டே இருங்க. நல்ல பிஸ்னஸ் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். கல்லாப்பேட்டையிலுமே எழுதி வைக்கலாம். பணம் காசு வாங்கி போகிறீங்க பாருங்கள், அங்கேயுமே இந்த நம்பரை நீங்கள் ஒரு சின்ன பேப்பரில் ரெட் கலர் பென்னால் எழுதி ஒட்டி வைக்கலாம். எத்தனை முறை எந்த அளவுக்கு இந்த நம்பரை சொல்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய பிஸ்னஸ் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும், நல்ல ஒரு வளர்ச்சி ஏற்படும். அடுத்தது பார்த்திங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரமும் பணம் உங்களை தேடி வரணும். நீங்கள் கேட்ட பணம் கிடைக்கணும். உங்கள் பர்ஸ் எப்போதுமே காலியாக இருக்காமல் எப்பொழுதுமே பணம் நிறைஞ்சி இருக்கும். அந்த அளவுக்கு பண வரவில் அதிரடி மாற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு மிராக்கல் சிம்பிளை தான் பார்க்க போகிறேன். இதை வந்து என்னைக்கு எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமையில் எழுதணும். இந்த வீடியோவை இன்றைக்கி தவற விட்டுட்டிங்கன்னா என்னைக்கு பார்த்தாலும் அப்போ வரக்கூடிய சனிக்கிழமையில், அதாவது காலையிலேருந்து இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி எந்த நேரத்தில் வேண்டுமென்றாலும் எழுதலாம்.
ராவுகாலம் யமகண்டம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஒரு எல்லோ கலர் பேப்பரில் இப்போ ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள், இந்த சிம்பிளை, இந்த சின்னத்தை நீங்கள் க்ரீன் கலர் பென்னால் வரையணும். இதில் எப்படி இருக்கோ அதே போல் வரைஞ்சிக்கோங்க. இப்படி வரைஞ்சி அந்த பேப்பரை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உங்களுடைய பர்ஸில் வச்சுக்கலாம், கல்லாப்பெட்டிலையும் வைக்கலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா பீரோவிலையும் நீங்கள் பணம் காசு வைக்கிற இடத்துலையும் வைக்கலாம். இது வந்து பதினாலு நாட்கள் உங்களுடைய பர்ஸில் நீங்கள் எந்த இடத்துல வச்சுருக்கீங்களோ அந்த இடத்துல இருக்கட்டும். பதினஞ்சாவது நாள் இந்த பேப்பரை எடுத்து நீங்கள் எரிச்சிடுங்க. அடுத்தது இதே போல் வர சனிக்கிழமையில் எல்லோ கலர் பேப்பரில் க்ரீன் கலர் பென்னால் இந்த சிம்பிளை வரைஞ்சி திருப்பி உங்கள் பர்ஸில் இல்லைன்னா உங்கள் பீரோவில் கல்லாப்பெட்டியில் வைக்கும்போது பண வரவில் அதிரடி மாற்றம் ஏற்படும். பணம் இல்லை அப்படின்ற வார்த்தையே இருக்காது. காந்தம் போல் பணத்தை ஈர்த்து வந்து தரும். அதனால் இந்த மெத்தடையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த சிம்பிளை சுத்தமாக இருக்கும்போது வரைங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா மாதவிடாய் காலத்துலேயும் நீங்கள் வரைய வேண்டாம். சுத்தமானதுக்கப்புறம் வர சனிக்கிழமை என்று நீங்கள் வரைஞ்சி வைக்கலாம். நான்வெஜ் சாப்பிட்ருந்தீங்கனாலும் இந்த சிம்பிளை வரையாதீங்க. சுத்தமாக இருக்கும்போது வரைங்க. மற்றபடி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாது. இந்த நம்பரை எப்பொழுது வேண்டுமென்றாலும் எந்த நேரத்தில் வேண்டுமென்றாலும் நீங்கள் தாராளமாக சொல்லிக்கொண்டே இருக்கலாம். இந்த சிம்பிளை பதினாலு நாளுக்கு ஒரு தடவை எரிச்சிட்டு திருப்பி இதே போல் எழுதி பர்ஸில் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் அதிரடி ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்க ஆரம்பிக்கும். நன்றி.